Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் சம்பந்தமான வழக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. உச்சநீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை கூறியிருந்தது. அதில் குறிப்பாக ஒரு சுதந்திரமான அமைப்பு தேர்தல் ஆணையம், அதன் மேலே வந்து சந்தேகப்படுவது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் நாட்டில் அப்படின்னு அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க இல்லையா? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சுதந்திரமான அமைப்பு சுதந்திரமா செயல்படுதா? சந்தேகப்படும்படி தேர்தல் ஆணையம் நடந்து கொள்றதுனால தானே சந்தேகம் வருது. தேர்தல் ஆணையம் முதல்ல சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு வெளிப்படையாக செயல்படுதா? சுதந்திரமான அமைப்பு modi யின் கைப்பாவையாக செயல்படுது, அது சுதந்திரமா இல்லை. சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு செயல்பட வேண்டிய அமைப்பு சந்தேகப்படும்படியாக மாற்றி மாற்றி பேசுது, மாற்றி மாற்றி தன்னுடைய நடவடிக்கைகளை அமைச்சுக்குது. பாஜக காரன் தப்பு பண்ணால் கண்டுக்க மாட்டேங்குது, எதிர்கட்சிக்காரன் தப்பு பண்ணால் உடனே பாய்ஞ்சு பிடிக்குது. நீதிமன்றத்தில் போய் கொல்கத்தா நீதிமன்றத்தில் குட்டு வாங்கியிருக்கு தேர்தல் ஆணையம் அதனுடைய நடவடிக்கைகளால். அப்போது வாக்குப்பதிவு எத்தனை விழுக்காடு என்பதை அறிவிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அறிவிக்க மாட்டேன்னு சொல்றது ஏன்? உரிய நேரத்தில் அறிவிக்க மறுப்பது ஏன்? அப்புறம் வந்து இவ்வளோ தூரம் கேள்வி எழுப்பின பிறகும் நீதிமன்றத்துக்கு போய் முறையிட்ட பிறகும் கேள்வி எழுப்பக்கூடியவங்களை கொச்சப்படுத்துது தேர்தல் ஆணையம். இது ஏன்? கேள்வி எழுப்புவதற்கு இந்த நாட்டில் உள்ள குடிமகன் ஒவ்வொருவனுக்கும் உரிமை இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து வாக்குப்பதிவை வந்து அறிவிச்சிருந்தா, வாக்கு விழுக்காடு எவ்வளோங்கிறத வந்து குழப்பத்துக்கு இடமில்லாமல் செய்திருந்தா இந்த கேள்வியே வந்திருக்காதுல்ல. அப்போ குழப்பத்திற்கு காரணம் யாரு? கேள்வி எழுப்பியவர்களா, தேர்தல் ஆணையமா? சந்தேகத்துக்கு காரணம் யாரு? சந்தேகப்படுபவங்களா, சந்தேகப்படும்படி நடக்கிறவரா?
இல்லை, ஒட்டு மொத்தமாக சந்தேகத்தை எழுப்பும்போது அந்த வாக்கு சதவீதம் இங்கேருந்து குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு கேட்குறாரு.
தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாதனால தானே வாக்கு விழுக்காடே குறையுது. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து சந்தேகப்படும்படி இருக்கிறதுனால தானே கேள்விகளே வருது. நீதிமன்றத்துக்கே போறாங்க. நீதிமன்றத்துக்கு போறதுங்கிறது ஒரு குடிமகனுடைய ஒரு அடிப்படை உரிமை. எந்த அமைப்பு ஏமாத்தினாலும் நீதிமன்றத்தில் போய் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைசியாக போய் நிற்கிற இடம் நீதிமன்றம். அங்க போய் ஒரு குடிமகன் நிற்பான், யார் வேணாலும் நிற்கலாம், அந்த உரிமை இருக்கு. பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன புனித கட்டமைப்பா? அது மக்களுக்காக நடத்தப்படுகிற, மக்களின் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தானே. அப்ப அந்த அமைப்பு மக்களின் பக்கம் தான் நிற்கணும், ஆட்சியாளர்களின் பக்கம் நிற்கக்கூடாது. modi யை காப்பாற்றுறதா தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. ஆனா modi யை காப்பாற்றுவதையே வேலையாக கொண்டு தேர்தல் ஆணையம் செயல்படுது. நீங்க வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, முடிஞ்சதுக்கு பிறகு எங்களால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பண்ண முடியல, நாளைக்கு பண்றோம்.
அல்லது நாளன்னைக்குள்ள பண்ணிடுறோம் அப்படின்னு தான் பதில் சொல்லணும் வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? இதெல்லாம் தர முடியாது. இந்த எஸ்பிஐ என்ன சொல்லுச்சு? இதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் தர முடியாது, நாலு மாசம் ஆகும் சொன்னாங்கல்ல. அதே தான் இவங்க இன்னைக்கு.
இல்லை, சரியான விளக்கம் தானே சொல்கிறாங்க. அதாவது ஒரு காப்பி வந்து பூத் ஏஜென்ட் இருக்குது, இன்னொன்று வந்து ஸ்ட்ராங் ரூமில் இருக்குது. இது வந்து குழப்பம் ஏற்படும் இல்லையா ரெண்டையுமே?
அதான் kapilsibal இன்னைக்கு அழகாக கேட்டிருக்காரு, வாக்கு எண்ணிக்கையை பதிவேற்றீங்களா இல்லையா? வாக்கு எண்ணிக்கையை பதிவேற்ற முடியுதில்ல. அப்போ உங்கள்கிட்ட அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, அப்படி ஒரு ஃபங்க்ஷனிங் முறை இருக்குல்ல, ஒரு நடைமுறை இருக்கு, அதுக்கான முழு நிர்வாக அமைப்பு வச்சிருக்கீங்க, கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, வாக்கு எண்ணிக்கையை உடனுக்குடன் பதிவேற்றீங்க. வாக்கு எண்ணிக்கையை பதிவேற்றாம முடியுமா? பதிவேற்ற முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ எண்ணிக்கைன்னு நான் நீ கேட்டால் நான் தர முடியாது, அதை சொல்றதுக்கெல்லாம் வந்து எனக்கு அவசியம் கிடையாதுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அப்போ வாக்கு எண்ணிக்கையை நீங்கள் சொல்லித்தான் ஆகணும், நிமிடத்துக்கு நிமிடம் நீங்கள் சொல்லி ஆகணும். இப்போ வாக்கு எண்ணிக்கையை சொல்றீங்க, வாக்கு எண்ணிக்கையை பதிவேற்றீங்க. வாக்கு பதிவை ஏன் பதிவேற்ற மாட்டீங்க? ஃபார்ம் பதினேழு சியை வந்து ஏன் வந்து நீங்கள் மறைச்சு வைக்கிறீங்க? ஸ்கேன் பண்ணி ஏற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும்? ஒவ்வொரு வேட்பாளரினுடைய முழு விவரத்தையும் ஸ்கேன் பண்ணி ஏற்றுறீங்க. தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ட்ட அவன் சொத்து விவரம், அந்த விவரம், இந்த விவரம், கல்வி விவரம், எல்லா விவரத்தையும் வாங்கிடுறீங்க, எல்லா டாக்குமெண்ட்டையும் வாங்கிடுறீங்க, முழு படிவத்தையும் பதிவேற்றுறீங்க, ஸ்கேன் பண்ணி பதிவேற்றுறீங்க. ஒவ்வொரு வேட்பாளர், எத்தனை ஆயிரம் வேட்பாளர்கள் நின்னாலும் ஒவ்வொரு வேட்பாளருடைய முழு விவரம் நீங்கள் போய் இப்போ தட்டி பாருங்க, ஆன்லைன்லேயே கிடைக்கும், முழு விவரம் கிடைக்கும். அப்போ அதெல்லாம் செய்ய முடியுது இந்த தேர்தல் ஆணையத்தால செய்ய முடியும். ஒரு மிகப்பெரிய அமைப்பு, மிகப்பெரிய அதிகாரிகளை கொண்டிருக்கிற அமைப்பு, ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் இது. இந்த சிஸ்டத்துல வாக்கு பதிவானதை கேட்கிறோம், எத்தனை விழுக்காடுன்னு. அது ஏன் கேட்கிறோம்? இவ்வளவு நாளா யாராவது கேட்டாங்களா? இவ்வளவு நாளா இப்படிப்பட்ட வழக்கு வந்துச்சா? இவ்வளவு நாளா யாரும் கேட்கல, இப்ப ஏன் கேட்கிறோம்? நீ மாத்தி மாத்தி அறிவிக்கிறீங்க. இன்னைக்கு ஒண்ணு சொல்றீங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்றீங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு கோடி ஓட்டு கூடிருச்சுங்கிறீங்க, பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு கோடி ஓட்டு கூடிச்சுங்கிறீங்க. அப்ப சந்தேகம் வருது இல்லையா? அந்த சந்தேகம் வந்த பிறகு இப்படிப்பட்ட கேள்வி வருது, வழக்கு வருது. அப்போ உச்சநீதிமன்றம் இதுல என்ன செஞ்சிருக்கணும்? இது ரொம்ப முக்கியமான வழக்கு, தேர்தல் தொடர்பான வழக்கு. மாற்றி மாற்றி தேர்தல் ஆணையம் வாக்கு எண்ணிக்கையை அறிவிச்சுக்கிட்டு இருக்கு, வாக்கு எண்ணிக்கை விழுக்காட்ட. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் பாக்கி இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல தேர்தல் ஆணையர் நியமனமே bjp யின் மூலம் நடந்திருக்கு, உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாம நடந்திருக்கு. அப்ப அதுல ஒரு சந்தேகம் இருக்கிற இடத்துல ஏற்கனவே சண்டிகர் மேயர் தேர்தலில் அந்த அதிகாரி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் அதுல நீதி வழங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, அப்ப ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு பாருங்க. தேர்தல் ஆணையர் நியமனம் முறையா இல்லை, சண்டிகர் மேயர் தேர்தல் முறையா நடக்கல, தேர்தல் ஆணையர் நியமனத்துல உச்சநீதிமன்ற நீதிபதியை தான் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க modi அரசு. சண்டிகர் மேயர் தேர்தலில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் நீதி நிலைநாட்டப்பட்டது. அப்ப ரெண்டுலயுமே உச்சநீதிமன்றம் அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கா இருக்கு அந்த இடத்துல. ஒண்ணுல உச்சநீதிமன்றத்தை கலத்தி விட்டுருக்காங்க, இன்னொன்னுல உச்சநீதிமன்றம் தலையிட்டு நீதியை நிலைநாட்டிருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல இந்த தேர்தல் ஆணையர்களை கொண்டு, உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்களை கொண்டு நடத்தப்படுகிற தேர்தலின் மீது தொடக்க நாள்ல இருந்து புகார்கள் வந்துகிட்டே இருக்கு, சந்தேகம் வந்துகிட்டு இருக்குது. மிக முக்கியமான சந்தேகம் இது, வாக்கு விழுக்காடு அறிவிக்க மாட்டேன்னு சொல்றது, ஏழு நாள் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு அறிவிக்கிறது, அறிவிக்கிறதுலையும் குழப்பத்தோடு அறிவிக்கிறது, முன்னாடி தேர்தல் ஆணையமே ஒன்றை சொல்லிட்டு ரெண்டாவது அதே தேர்தல் ஆணையம் மாற்றி இன்னொரு விழுக்காடை சொல்றது, திடீர்னு ஒரு கோடி ஓட்டு கூடிருச்சுன்னு சொல்றதுங்கிறது இந்த தேர்தலை நடத்தணுமா வேண்டாமா, நடக்கணுமா வேண்டாமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்ததுல, இந்த தேர்தலே உண்மையா இல்லையாங்கிற கேள்வி வந்ததுல. அப்ப இப்படி ஒரு கேள்வி வந்த பிறகு இதை உச்சநீதிமன்றமே நேரடியா தலையிட்டு தானே எடுத்து இதை விசாரிச்சிருக்கணும். என்னையா நடக்குது, ஒரு கோடி ஓட்டு கூடிருச்சுங்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கணும். கேட்கல, போறாங்க, வழக்கை எடுத்துட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. prasantbushan கொண்டு வந்தா நீங்க வந்து விசாரிப்பீங்களான்னு தலைமை நீதிபதியே சேலஞ்ச் பண்ணுது. அப்ப தலைமை நீதிபதி என்ன சொன்னாரு, இதையெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, எதை விசாரிக்கணும் எதை விசாரிக்க கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டியது நாங்க, எங்களை சந்தேகப்படுற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, உங்க கருத்து என்னவோ அதை சொல்லுங்க, உங்க தரப்பு நியாயம் என்னவோ அதை சொல்லுங்க, நாங்க பார்த்துக்குவோம், எவ்வளவு நேரம் வேணாலும் நாங்க விசாரிக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குது, இந்த வழக்கை நான் விடமாட்டேன், விசாரிப்பேன்னு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எனக்கு உறுதி கொடுத்தார். எல்லாரும் மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தோம், நாடே நம்பிக்கொண்டிருந்தது. எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் உச்ச நீதிமன்ற நீதி நிலைநாட்டியதோ, எஸ்பிஐ வழக்கில் தேர்தல் பத்திர வழக்கில் எப்படி நீதி நிலைநாட்டப்பட்டதோ, ஆளுநர்கள் விஷயத்துல உச்ச நீதிமன்றம் எப்படி தலையிட்டு modi அரசுக்கு குட்டு குட்டுன்னு குட்டி ஆளுநருக்குலாம் அதிகாரமே கிடையாது, நம்ம அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர்னு சொல்லி உறுதியான ஒரு நிலைப்பாட்டை உச்சநீதிமன்றம் அறிவித்ததோ, அதன் போல இதுலையும் மிக முக்கியமான இந்த வழக்கிலையும் உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பு கொடுக்கும், இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கும் தேர்தல் ஆணையத்தைன்னு ரொம்ப நம்பிட்டு இருந்தோம். ஆனா நம்ம விடுமுறை கால அமர்வு வந்து இப்ப முடியாது, ஏன்னா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும்போது நாங்க தலையிட விரும்பல. ஏ தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, அந்த தேர்தல் சந்தேகத்திற்கிடமா இருக்குது, அந்த தேர்தல் நியாயமா இல்லை, வாக்கு விழுக்காடு அறிவிக்கிறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லித்தானே நீதிமன்றத்துக்கு அவசர அவசரமா போறோம். அப்ப அதனுடைய நியாயத்தை உணர்ந்துதானே விடுமுறை காலமாக இருந்தாலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே அதுல தலையிட்டு நானே விசாரிப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. விசாரிப்பதற்கு வந்து கூடாதுன்னு சொல்லி முட்டுக்கட்டை போடுவதற்கு தேர்தல் ஆணையம் வந்து குறுக்க வந்த போது அதையும் கண்டிச்சாரு. அப்ப இவ்வளவு நடந்திருக்கல, ஏன் அப்ப அன்னைக்கு எடுத்தீங்க? ஏன் ஜூலையிலே பாத்துக்கலாம், ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு பாத்துக்கலாம் அன்னைக்கே விட்டுருக்கலாமே, தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு இப்ப தலையிட முடியாதுன்னு தலைமை நீதிபதி சொல்லலையா? அன்னைக்கு விசாரணைக்கு எடுப்பேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் விசாரிப்பேன்னு சொன்னாரு. அப்ப எவ்வளவு நேரம் ஆனாலும் விசாரிப்பேன்னு சொல்லப்பட்ட விஷயத்தை, விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை தேர்தல் நடக்குதுன்னு தெரிஞ்சுதானே விசாரணைக்கு எடுத்துச்சு உச்சநீதிமன்றம். இன்னைக்கு அதையே தேர்தல் நடக்குது அதனால இப்ப பேச முடியாதுன்னா அப்ப எதுக்கு விசாரணைக்கு எடுத்தீங்க? நீங்க ஜூலை எட்டுக்கே பாத்துக்கலாம்னு சொல்லிருக்கலாம்ல. அப்போ விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதிலிருந்து என்ன தெரியுது? அதுல நியாயம் இருக்கு, அதனால விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. தேர்தல் நடந்தாலும் நடந்து கொண்டிருந்தாலும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு விசாரிக்க முடியும், தீர்ப்பு கொடுக்க முடியுங்கிற ஒரு சட்ட நடைமுறை இருக்கிறதுனால தான் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப எடுத்துக்கொண்ட விஷயத்துல உறுதியான ஒரு நிலைப்பாட்டை சொல்லணும்ல.
போனதே உச்சநீதிமன்றத்துக்கு அதுக்கு தானே. தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, தேர்தல் முடிவு ஜூன் நாலு தேர்தல் முடிவு வரப்போகுது. அப்ப வரும்போது அந்த முடிவு சரியா இருக்கணும், அந்த முடிவு சந்தேகத்திற்கு இடம் இல்லாம இருக்கணும், அந்த முடிவு நீதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோர்ட்டுக்கு போயிருக்கோம். ஆனா ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்துக்கலாம்னா அதுக்குள்ள முடிவு வந்துடும், ஆட்சி அமைஞ்சிரும். இதுல எதுக்காக கோர்ட்டுக்கு போனோமோ அந்த லாஜிக்கே அப்புறம் வந்து அடிபட்டு போயிடுமே. இப்போ அவசர அவசரமா கோர்ட்டுக்கு போனது எதுக்கு? இந்த தேர்தலை என்னன்னு கேளுங்க, இப்ப நடந்துகிட்டு இருக்கதை என்னன்னு கேளுங்கன்னு தானே கோர்ட்டுக்கு போயிருக்கோம். அது ஜூலை எட்டுக்கு பிறகு என்ன ஆகும்? அப்பா வழக்கு மாதிரி ஆகும். இது வரைக்கும் முடிஞ்சிருச்சா? அது வழக்கு என்னாச்சு? இது வரைக்கும் தீர்ப்பு கிடைச்சிருக்கா? சரி, இதுக்கு முன்னால இது போன்ற சந்தேகங்களோட கோர்ட்டுக்கு போனோமே, அதையெல்லாம் விசாரிச்சு தேர்தல் ஆணையத்துக்கு வழிகாட்டிச்சா உச்சநீதிமன்றம்? மற்ற நீதிமன்றங்கள் வந்து தேர்தல் ஆணைய விஷயத்துல ஏதாவது உருப்படியா ஒரு தீர்ப்பு கொடுத்து நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அந்த சண்டிகர் மேயர் தேர்தல் மட்டும்தான் நம்ம உதாரணம் சொல்றபடியே இருக்கு தேர்தல் ஆணையம் தொடர்பான விஷயத்துல. அப்போ வேற ஒண்ணு நம்ம சொல்ல முடியாது இல்ல. கோர்ட்டுக்கு போன எல்லாமே அப்படி அப்படியே தேங்கி கிடக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் உறுதியான ஒரு தீர்ப்பை சொல்லி இது வரைக்கும் நம்ம ஒரு வழக்கை முடிச்சு வச்சதாகவோ ஒரு வழக்கை வந்து நியாயமா அணுகுனதாகவோ நம்மளால பார்க்க முடியல. அப்ப இது ஜூலை எட்டுக்கு பிறகு பார்த்து என்ன, பார்க்காம என்ன, அதனுடைய கான்செப்டே அடி வாங்கிட்டது இல்ல. இப்ப இதுக்கு வந்து தீர்வு வேணும். ஏன்னா இது மிகப்பெரிய சந்தேகம். ஒரு கோடி ஓட்டு கூடி இருக்கு. bjp ஏற்கனவே நானூறு சீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. நானூறு சீட்டு நானூறு சீட்டுன்னு உறுதியா சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு பின்னடைவா இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் பிரச்சனையா இருக்கு. மோடியினுடைய பரப்புரை ஒரே மாதிரி இருக்கு. அதுல எந்த விதமான ஒரு டிஃபரெண்டையும் பார்க்க முடியல. ஏன்னா அவருக்கு சொன்னதே சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. modi அலை ஓஞ்சு போச்சு. ராகுல் போற இடமெல்லாம் கூட்டம், அகிலேஷ் போற இடமெல்லாம் கூட்டம், தேஜஸ்வி போற இடமெல்லாம் கூட்டம். இந்தியா முழுவதும் இன்னைக்கு கெஜ்ரிவால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காரு. பிரியங்கா ஒரு பக்கம், யார சொல்ல முடியாத எல்லா இடமும் இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சி இந்தியா கூட்டணிக்கு, எல்லா இடம் மிகப்பெரிய வீழ்ச்சி இது nda கூட்டணிக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஆனா நானூறு இடம் ஜெயிப்போங்கிறாங்க. எப்படி? இப்படித்தானா?
இல்லை, இந்த நேரத்தில் தான் இவர் முன்னாள் இராணுவ கர்னல் ரோஹித் சௌத்ரிங்கிறவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் புல்வாமாவுக்கு பின்னாடி modi ஒளிந்து கொண்டிருந்தார், இந்த முறை தேர்தல் ஆணையத்தின் பின்னாடி ஒளிந்து தன்னுடைய வேலையை காட்டுறாருன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல. இது
நூறு விழுக்காடு சரியான குற்றச்சாட்டு. ஏன்னா இப்ப அவர் modi ஒளிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. தேசபக்தின்னு சொல்லி இப்போ ஒன்றும் நாடகம் ஆட முடியல. இந்துக்கள்னு சொல்லி பேசி பார்க்குறாரு, அது எடுபட மாட்டேங்குது. ராமர் கோயில்னு சொல்லி அதை பெரிய ஒரு தேர்தல் ஆதாயமாக திருப்பலான்னு பார்த்தாரு, அது எடுபடாமல் போச்சு. அப்போ அவங்க வழக்கமாக பின்பற்றுகிற மதவெறி அரசியலும் அந்த போலி தேசபக்தி அரசியலும் இன்னைக்கு எடுபடாமல் போயிருச்சு. வேற என்ன பண்ண முடியும்? இருக்கிற ஒரே ஆளு தேர்தல் ஆணையம் தான். அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலம்தான் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை அதுக்கு சாட்சியா இருக்குல்ல. மோடியை காட்டி கொடுக்க மறுக்குது இல்ல தேர்தல் ஆணையம்.
இதை பதிவேற்றதுல என்ன பிரச்சனை? பதிவேற்ற முடியாதா? பதிவேற்றதுக்கு சட்டத்தில் இடம் இல்லையா? சட்டத்தில் இடம் இல்லைன்னா சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்லு. அல்லது இதுக்கு முன்னால் இப்படி ஒரு நடைமுறை இல்லை, என்ன புதுசா வந்து கேட்குறீங்கன்னு கேளு. அல்லது இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எப்படி இப்ப வந்து நீங்க நிக்கிறீங்கன்னு கேளுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒன்று இருக்கு இந்தியாவில். congress ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. congress ஆட்சி காலத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள், புகார்கள் வந்த போதெல்லாம் அதை விசாரித்தது congress. யாருக்கு பின்னாடியுமே ஓடி ஒளியல்ல. அரசினுடைய நடவடிக்கைகளை பொதுமக்கள் வெளிப்படையாக கேள்வி கேட்கலாம் என்று சொல்லி ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தது congress ஆட்சி. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை பாருங்க. ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தகவலை தரமாட்டேங்குது. கேட்டா உங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு உரிமை இல்லைங்குது. கேள்வி கேட்கறவனை கொச்சப்படுத்துது, வழக்கு போடுறவனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொச்சப்படுத்துது. இதுதான் பார்க்கிறோம். கேட்டா எங்களுடைய மாண்பு குலைஞ்சிருமா? என்ன உனக்கு இப்ப மாண்பு இருக்கு? என்ன மாண்பு இருக்கு? தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கை ஆயிடுவாங்களா? மக்கள் ஓட்டு போட வரமாட்டாங்களா? வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருமா? இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து கேஸ் போடுறதுனால தான் வாக்கு விழுக்காடு குறைதான். உன் நடவடிக்கையால குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை மக்களிடம் அவநம்பிக்கை ஏற்படுத்திட்டு இருக்குது. இப்படி ஒரு கோடி ஓட்டு திடீர்னு கூடுச்சுன்னு சொன்னா யார் நம்புவான்? மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? என்ன நடக்குது இங்க? modi இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காரு, தேர்தல் ஆணையம் வாய் பொத்தி இருக்குது அப்படிங்கும் போது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? modi பேசுறாரு, மதத்தை வைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சட்டம், தேர்தல் நடத்தை விதிமுறை. ஆனா modi பேசிக்கிட்டே இருக்கார், கேள்வியே இல்லை. எதிர்கட்சிகள் போய் புகார் கொடுத்தா, கார்கே போய் புகார் கொடுத்தா கார்கே குற்றம் சொல்லுது தேர்தல் ஆணையம், தேவையில்லாம எங்க மேல வந்து இவர் சேட்டவாரி இறக்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றவங்க மேல பாயிறதுல இருக்கக்கூடிய அக்கறை. இப்படி பேசிக்கிட்டு இருக்கார, நீ வகுத்து வைத்திருக்கிற விதியை ஒருத்தர் மீறிக்கிட்டு இருக்காரு, அதன் மீது நீ என்ன நடவடிக்கை எடுத்த? இது வரைக்கும் ஒரு நோட்டீஸ் விட்டுருக்கியா modi க்கு? அப்போ இதெல்லாம் பார்க்குற மக்களுக்கு என்ன வந்து இந்த தேர்தல் மேல எப்படி நம்பிக்கை வரும்? ஏன் வாக்கு விழுக்காடு குறையுது? நம்ம கேள்வி கேட்கறதுனாலயா குறையுது? உன் நடவடிக்கையினால குறையுது. அப்போ ஒரு கோடி வாக்கு எப்படி வந்துச்சு அதை சொல்லு. அதுக்கு எந்த விதமான நியாயமான பதிலும் இல்லை. முழுக்க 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 தேர்தலை இன்னைக்கு ஒரு சட்டப்புறம்பான தேர்தலாக நடத்தி கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். எந்த விதமான லாஜிக்கும் இல்லாம மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கிறது. அப்ப கேள்விகள் வரத்தானே செய்யும். சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்பாங்க, ஆக்டிவிஸ்ட் எல்லாம் கேள்வி கேட்பாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க. அப்ப நீதிமன்றம் தான் இதுல வந்து தலையிட்டு இன்னைக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கணும். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் chandrachud அவர்கள் மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நான்கு ஐந்து வழக்குகள்ல அவர் எவ்வளவோ இந்த modi அரசு வேற மாதிரி எல்லாம் பிளேட்டை மாத்தி போட்டும் அவர் உறுதியா இருந்து அதுல நீதியை நிலைநாட்டி கொடுத்தார். இந்த வழக்கு இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. அவர் அவசரமாக இதை எடுத்து விசாரித்து இதுல நீதி நிலைநாட்டுவாரும் நாடே நம்பிக்கொண்டிருக்கிறது. இதுல பல கேள்விகள் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா.
இது வந்து ஒரு ஒரு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருக்கணும் இந்த இந்த விஷயம். தேர்தலுங்கிறது எல்லாரும் அதை நம்பி தான் இருக்கிறோம். ஆனால் வந்து இவ்வளவு சந்தேகத்தோட தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தி முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் நடக்க வர சூழ்நிலையில வந்து வாக்கு சதவீதத்தை மாற்றி மாற்றி பேசுறதும், வாக்களித்தவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும்படி தேர்தல் ஆணையம் நடக்காமல் இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேவலம், மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இது ஜனநாயகத்துக்கு. உச்சநீதிமன்றம் இதை விடக்கூடாது. தயவு செய்து இதில் தலையிட்டு நீதி நிலைநாட்டணுங்கிறது அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்கு.
நன்றி. நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.